அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பெரும்பாலான ஒரு பிரச்சனை என்ன என்றால், முதிர்கன்னிகள். முதிர்கன்னிகள்னா ரொம்ப வயசாயும் 35 வயது 40 வயதாகியும் திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது யாருக்கும் சரியாக சொல்ல தெரியறதில்லை. ஜோதிடத்தில் ஏதோ ஒன்று சுக்கிரனை வச்சு எடுத்துடலாம். என்னை பொறுத்தவரை கல்யாணம் ஆயிருக்கா அல்லது கல்யாணத்தில் பிரச்சனை இருக்கிறதா என்பதை சுக்கிரனை வச்சு எடுத்துடலாம். இதற்கு என்ன காரணம் ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த ஜோதிடம் சொல்பவர்கள், குறி சொல்பவர்கள், கோவில் பூசாரியாக இருப்பவர்கள், இவர்களுடைய குடும்பங்களில் கண்டிப்பாக பரிதாபத்திற்குரிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஜோதிடம் சொல்பவர்களுடைய குடும்பத்திலையும் சாமியாடி குறி சொல்லுகின்றவர்களுடைய குடும்பத்திலையும், அதற்கடுத்து சாமியாடி குடும்ப குறி சொல்றவங்க குடும்பத்துல, அதற்கடுத்து தர்மகர்த்தா, கோவிலை நிர்வகிக்கக்கூடிய தர்மகர்த்தா, இந்த மாதிரி கோவில் சார்ந்த பணிகளில் இருந்து அதை நிர்வகிப்பவர்கள், அதில் அதிகமான ஈடுபாடு உள்ளவர்கள் குடும்பத்தில் பூராமே இந்த முதிர் காளைன்னா முதிர்ந்த வயதுடைய ஆண்களும் முதிர் கன்னியும் இருக்கிறார்கள். இதற்கு ஒரு சின்ன சிம்பாலிக்கு என்ன சொல்லியிருக்கிறான்னா, அந்த வீடுகளில் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் குழந்தைகள் பிறந்திருக்கும். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லலாம்னா, அந்த தோஷங்கள் போகாமல் எதற்காக இந்த மாதிரி அப்படின்னா, நான் ஒரு 27 வருடமாக ஜோதிடம் பார்க்குறேன். அந்த ஒரு ரெஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கடவுள் நமக்கு கொடுக்கல. என்ன காரணம்னா, முடிஞ்ச வரைக்கும் 99% சில தர்ம காரியங்களை நம்ம செய்துக்கிட்டு வர்ற காரணத்தினால, என்ன சூழ்நிலை இருந்தாலும் ஒரு தர்ம காரியங்கள் செய்து கொண்டு வருவதனால அந்த தாக்கங்கள் நமக்கு வரலை.
ஆனால் என்ன மாதிரி இருந்தவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு அவல நிலைமைக்கு தன்னுடைய குடும்பத்தை வந்து செப்பனிட முடியாமல் பிரச்சனைக்குரிய ஒரு குடும்பமாக இன்னும் ஒரு ஜோதிடரே 2 கல்யாணம் பண்ணி அந்த முதல் மனைவி குழந்தைகள் அனாதையாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை, கோவில்களில் வந்து பூசாரியாக இருப்பவருடைய வீட்டில் வந்து பெண்கள் அவல நிலையில் இருக்கின்ற ஒரு நிலை, சாமியாடி குறி சொல்லி வந்து இருக்கின்ற ஒரு வீட்டில் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலை, ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலை, இத்தனையும் நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். இதற்கு காரணம் என்ன என்பதை வந்து நாம் கண்டுபிடிக்க போகும்போது, இப்போ ஒரு மனிதன் கர்மாவுக்காக பிறந்தான். அவன் வர்றான், ஒரு கோயிலுக்கு வர்றான், ஏதோ ஒரு மாலையை வாங்கி போடுறான், சாமி கும்பிடுறான். அந்த கடவுளுக்கு முன்னாடி இருக்கிற இந்த பூசாரிட்ட கேட்குறான், நான் போற காரியம் நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறான். அவர் அந்த நேரத்தில் வந்து தனக்கு ஏதோ தெய்வ சக்தி தன் மேல இருக்கிற மாதிரி ஒரு அவன் தான் ஏத்தி விடுறது தானே, ஏத்தி விடுறதுதான். அப்ப அந்த ஏத்தி விடுறத வந்து என்ன சொல்றான்னா, அவர் என்ன சொல்லுவார்னா, போ அவன் காரியம் வெற்றி ஆகும்னு துண்ணூறு பூசி விட்டுருவார். இவனுடைய கர்மா, இவன் நல்ல நற்காரியத்திற்கு போறானா தீக்காரியத்துக்கு போறானா என்னத்திற்காக போறான், அதுல அவனுடைய உண்மை சொரூபம் என்பதெல்லாம் இவருக்கு தெரியாது. இவருக்கு தேவை அந்த தட்டில் போட்ட வந்து ரூபாய் நோட்டுகளும் தான் அவரை வந்து அன்றைக்கு பொழப்பு நடக்கிறதே என்று ஒன்றை வைத்து கொண்டு வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த தெய்வ சன்னதியின் முன் இருந்து வந்து ஒரு வார்த்தை பிரயோகம் என்று சொல்லக்கூடிய நல்வார்த்தைகளை சொல்லிவிடுகிறார். இந்த நல்வார்த்தை என்பது மனிதனுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணினால் கூட வந்து அதிலும் ஒரு துன்மார்க்கம் இருக்கிறது என்று சொல்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடர் இருக்கிறார், தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, என்னோட ஒரு 10 வயசு மூத்தவர். அவர் காலை தொட்டு கும்பிட்டாலே விட மாட்டார். நோ don't touch அப்படிம்பார். இது என்ன பழக்கம் புதுசா வச்சிருக்கீங்க அப்படிம்பார். அதே மாதிரி எல்லா மனிதனுமே எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள், ஆசீர்வாதம் கொடுங்கள், எத்தனையோ பேர் வாழ்த்து சொல்லுங்க, எனக்கு வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் அந்த கர்மா வந்து உங்களை சார்ந்தது, வாழ்த்து சொல்லுகின்றவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை யாரும் புரிந்து கொள்வதே இல்லை. என்ன ஒரு நல்லா இருப்பேன்னு சொல்லுங்க, அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயல்பு தான் இருக்கு. அப்ப இந்த கோவில்களில் வந்து கோவிலை கட்டியிருக்காங்க இல்லையா, ஒரு கோயிலை கட்டி பொது கோயிலை வச்சிருப்பாங்க. பொது கோயிலை வச்சு உண்டியல்லாம் வச்சிருப்பாங்க, நிறைய விழாக்கள்லாம் கொண்டாடுவாங்க. அந்த கோயிலை கட்டியவர்களை பொருளாளர், செயலாளர் யாராவது ஒருத்தர் சாமி ஆடுவாங்க. இவர்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிக்கப்படுவதற்கு காரணம், ஒரு சிலை வந்து சரியாக உருவாக்கப்பட்டு அதுல அடியில வந்து இதெல்லாம் தகடு வச்சு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி எல்லாம் சரியாக பிரதிஷ்டை பண்ணப்பட்டுள்ள அந்த சிலைக்கு பொறுப்புதாரி அதை உருவாக்கிய சிற்பியை கிடையாது. சிற்பி வேலையை முடிச்சுட்டு போயிடுவார். இந்த கோவிலுக்கு தர்மகர்த்தா அது சார்ந்த விஷயத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து எல்லாத்தையும் வந்து அதுல ஆவிக்கின்ற இன்னார் இந்த கோவில், இந்த கோவில் இன்னாருடையது, இன்னார் சம்பந்தப்பட்டது, இன்னார் வகைரா உடையது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் அதுல வந்து வந்து என்ன சொல்ற பொதுஜனங்கள் வந்து கும்பிட்டு அந்த கர்மாவை வந்து அந்த கோவிலில் வந்து என்ன சொல்றான்னு என்னுடைய பிரச்சனை என்பது இந்த மாதிரி இருக்கிறது, என்னுடைய கஷ்டம் இந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு அந்த தெய்வத்திற்கு வந்து ஒரு மாலை ஒரு மரியாதை செய்து அந்த உண்டியலில் ஒரு காசு போட்டு போகும்போது அந்த கர்மா யாரை பிடிக்கிறது என்று சொன்னால் அங்கே வேலை பார்க்கின்ற அந்த பூசாரியையும் அதை நிர்வாகம் பார்க்கின்ற அந்த தலைவரையும் பிடிச்சு சப்பை செலவுல பிடிச்சு வாங்கிருது. இப்ப நாங்களாம் கோயில் கட்டியிருக்கோம்னா எங்களுக்கு மட்டும்தான் அந்த கோவில். எங்க கேட்டு போட்டிருக்கிறதுனால எங்க நான் போய் கும்பிடுவேன், வீட்டுல போய் கும்பிடுவாப்புல, பிள்ளைகள் வந்தா கும்பிடும். மற்ற யாரும் அந்த கோவிலுக்குள் உள்ளே வர மாட்டார்கள். அப்ப எங்களுடைய கர்மா எங்களுக்கு தான், நாங்க அதை கும்பிட்டு வந்து நீட் பண்ணிக்கிட்டோம். பிறர் வந்து வந்து என்ன சொன்னான்னா அதை திறந்து வைத்தால் அதில் உண்டியல் வைத்தால் வந்து வர்றவன் வந்து என்ன சொன்னான்னா கும்பிட்டுட்டு ஒரு 100 ரூபாயோ 50 ரூபாயோ 10 ரூபாயோ 1 ரூபாய் போட்டாலும் அந்த கர்மா நம்மளை சேர்ந்துரும். அந்த கர்மா நம்மளை சேர்ந்துரும். அப்ப அந்த கோவிலில் வேலை பார்த்த நபர்கள் நிறைய பேரை பார்த்திருக்கேன், ரொம்ப நொந்து போய் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறார்களே தவிர பெரிதாக சாதிக்கவில்லை அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம். இதற்கு காரணம் என்னன்னு சொல்லலாம்னா வந்து அந்த பொறுப்புள்ள நபர்கள் அந்த சாமி என்பது இயற்கையாக வந்து ஒரு கல்லாக இருந்ததை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து அடியில வச்சு எல்லாமைக்கு ஒரு உருவாக்கி விட்ட ஒன்று. அந்த இதை வந்து யார் வந்து கும்பிட்டாலும் அதில் இருக்கின்ற ரியாக்ஷனை அதில் அதை பராமரிக்கின்ற நபரும் அதை அதுல வந்து வேலை பார்க்கிற அந்த பூசாரியும் தான் காரியகர்த்தா வச்சு வந்து மாட்டிருது.
இதனால் என்ன சொல்றான்னா, இந்த தர்மகர்த்தாவாக இருக்கின்றவர்கள் அதுல ரொம்ப முனைப்போடு செயல்பட்டு வந்து இந்த கரகம் குடம் எடுத்து தலையில தண்ணி சுமந்துட்டு வர்றவங்களாம் பெரிய பெரிய பாதிப்புகளை நான் கண்ணால பார்த்திருக்கிறேன். அதனாலதான் நான் எந்த இதுலையுமே வந்து கோவில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு உடையவனாக இருக்க மாட்டேன். காசை கொடுத்தோமா, சாப்பிட்டோமா, பிரசாதத்தை வாங்கணுமா, ஓடி போயிடணும். அதற்கடுத்து அதுல வந்து ரொம்ப வந்து நம்ம இன்வால்வ்மெண்டேஷன் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால் பலவிதமான பிரச்சனைகள் வந்து நமக்கு வருகிறது. இதனால் என்ன பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால், குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும், குழந்தைகளுக்கு லேட் மேரேஜ் நடக்குது. அந்த குழந்தைகளுடைய கல்யாணத்தை செட் பண்ணி முடிப்பதற்குள் வந்து பலவித சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் நாம் வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கிறது. அந்த அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா அப்படின்னு வந்து ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்தேன். அதாவது நாமளும் இந்த துறைக்குள்ள இருக்கோம், நிறைய பேர் இந்த துறைக்குள்ள இருக்காங்க. இப்ப வர்றவங்க பூரா ஜோதிடம் படிக்கணும், ஜோதிடம் படிக்கணும், ஜோதிடம் படிக்கணும், நான் படிச்சிட்டு இருக்கேன், படிச்சிட்டு இருக்கேன், 15 நாளைக்குள்ள ஜோதிடம் படிச்சிருவேன், பெரிய ஆள் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்பெல்லாம் நான் எல்லாம் சொல்லுவேன், தேவையில்லாத ஒன்றை பார்க்க நாங்க தான் புலிவாலை பிடிச்சிட்டு வந்து விட முடியாம திண்டாடிட்டு இருக்கோம். அடுத்த ஜென்ரேஷன் வந்து என்ன சார் தெரிந்து வைத்துக் கொள்வார்களே தவிர அதற்கு சொல்லுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொன்னாலும் யாரும் கேட்பதாக இல்லை. அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது பிள்ளைகளை பாதிக்கிறது. அப்ப பிள்ளைகளை பாதிக்கிறது அப்படிங்கும்போது இது ஒரு கர்மாவை ஒரு இடத்துல போய் நம்ம வந்து ஒப்படைக்கிறோம், அதில் வந்து பராமரிக்கிறவர்களையும் பாதிக்கிறது, அது பராமரிக்கிறவர்களையும் பாதிக்கிறது. பெரும்பாலான இன்னைக்கு கோவிலில் இருக்கின்ற பிராமணர்களுக்கு திருமணம் ஆவதே இல்லை. 45 வயசு, 47 வயசு, 50 வயசு வரைக்கெல்லாம் இன்னைக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறார்கள். அதில் பெரிய கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் என்ன சொன்னா, கௌரவத்திற்கு இறைவன் பார்த்து கொள்வான், இறைவன் பார்த்து கொள்வான், இறைவன் பார்த்து கொள்வான், அம்மா பார்த்து கொள்வாள், அப்பா பார்த்து கொள்வார், ஐயா பார்த்து கொள்வார் இப்படின்ட்டே இருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்தில் வந்து என்ன சொன்னா, ஒரு கோவிலில் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டுமாக வேலை பார்த்து பெரிதாக செயல்பட்ட அந்த நபருடைய பெண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆகி பிரச்சனையே வேற கல்யாணம் நடந்துச்சு. அதே கோவிலில் வந்து ஒரு ரொம்ப உருத்தோடு வேலை பார்க்கின்ற செயல்படுகின்ற ஒரு நபருடைய குழந்தை சூசைட் பண்ணிடுச்சு.
இதெல்லாம் என்னுடைய அனுபவம். அதனால என்ன சொன்னா, கோவில் பூசாரியாக இருப்பது பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறது, ஜோதிடராக இருப்பது கஷ்டத்தை கொடுக்கிறது, ஜோதிடராக இருப்பது கஷ்டத்தை கொடுக்கிறது, குறி சொல்லுபவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வந்து என்ன சாமியாடி குறி சொல்லும், புருஷன் கூட வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஒரு பையன் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஜாதி விட்டு ஜாதி கூட்டிகிட்டு போயிட்டான். இன்னொருத்தன் வந்து என்ன சொல்றான்னா வந்து கல்யாணமே முடிக்கல. ஒரு பெண்ணு வந்து என்ன சொல்றான்னா லவ் பண்ணிச்சு, லவ் பண்ணவன் ஏமாத்திட்டு போயிட்டான், திரும்ப என்கிட்ட கூட்டு வந்துச்சு. நான் விவரம் சொல்லி வந்து படி, டிகிரி படிச்சிருக்கே இல்லை, ஒரு 2 வருஷத்துக்குள்ள ஏதாவது வேலை கிடைக்கிற மாதிரி ஒரு டிஎன்பிஎஸ்ஸோ ஏதோ பேங்க் எக்ஸாம் எழுது, அதில் வந்து கருத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சில சரி பண்ணி விட்டேன். அந்த மாதிரி என்ன சொல்றான்னா, இந்த தாலி என்று சொல்லக்கூடிய ஒன்று, இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. தாலி என்பது குறைந்தது 5 கிராம் செய்யும். 5 என்பது பூர்வ புண்ணியம். 5 என்பது பூர்வ புண்ணியம். 9 கிராம்ல செய்யுங்க, அது வந்து பாக்கியம். அப்ப யார் தாலி செய்தாலும் குறைஞ்சது 5 கிராம் செய்யுங்க. அந்த 5 கிராம் செய்தீர்கள் என்று சொன்னால் பூர்வ புண்ணியம் உங்களை காப்பாற்றும், உங்களுடைய குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். அதே சமயத்தில் 9 கிராம் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். யாருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீசமாக இருக்கிறதோ அவர்கள் 6 கிராம் தாலி செய்யுங்கள். தயவு செய்து 7.5 கிராம் 8 கிராம் இந்த மாதிரி எதுவுமே வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏன்னா 5 என்பது பூர்வ புண்ணியம், 9 என்பது பாக்கியம். இது வந்து ஒரு அற்புதமான நம்பர்கள். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா, சுக்கிரன் நேசமானவர்கள், சுக்கிரன் உச்சமானவர்கள் 6 கிராம் தாராளமாக செய்து போடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். பொதுவாக என்னைக்குமே 7 கிராம் தாலி செய்யக்கூடாது. 7 கிராம் தாலி செய்யக்கூடாது. என்ன காரணம்னா, என்றைக்கு ஒரு லக்கணத்திற்கு எதிரி யார் என்று சொன்னால் அதற்கு 7 குடையவன் தான். எந்த காலத்திலும் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், லக்கணத்துக்கு எதிரி என்று சொல்லக்கூடியது ஒன்று, நம்மளுடைய லக்கணத்திற்கு 7ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய கணவனே ஒரு காலத்தில் நமக்கு எதிரியாகலாம், மனைவியே எதிரி நமக்கு எதிரியாகலாம். அப்ப எந்த ஒரு ஜாதகத்திலும் லக்கணத்தில் சந்திரன் இருந்து 7வது பார்வையாக 7ஆம் இடத்தை பார்த்துட்டான்னா அந்த அந்த ஏழாம் பாவத்திற்குண்டான மனைவி குழந்தைகளை கணவருடன் நிம்மதியாக வாழவே விட மாட்டான். லக்கணத்தில் சந்திரன் இருந்து ஏழாவது பார்வையாக வந்து ஏழாம் இடத்தை பார்த்து விட்டான் என்று சொன்னால் அந்த குழந்தையை வந்து என்ன சொன்னான்னா வந்து கணவர் குழந்தைகளுடன் நிம்மதியாக வாழ விட மாட்டான். இவர்கள் சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்தே இருப்பார்கள். நல்லா பாருங்க, லக்கணத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் ஏழாவது பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கையில் வந்து போராட்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்து கொண்டே தான் இருக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்துக்களுமே கிடையாது. அதனால வந்து என்ன சொல்றான்னா வந்து இதற்கு என்ன தீர்வு அப்படின்னா, முருகப்பெருமானில் சண்முகர் என்று சொல்லக்கூடிய ஒரு முருகர்லே சண்முகர். இந்த சண்முகர் வந்து என்ன சொல்றான்னா, சண்முகர் வந்து என்ன சொல்ற 6 முகம் கொண்டவர். சண்முகர் என்று சொல்லக்கூடியவர் 6 முகம் கொண்டவர், 12 கைகளை உடையவர். அப்ப இந்த சண்முகரின் படத்தை உங்க வீட்டுல இந்த பாக்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடியில வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒட்டி வச்சு வந்து இந்த மாதிரி கோவில்ல பூசாரியாக இருக்கிறவங்க, ஜோதிடராக இருக்கிறவங்க, கோயில்ல பூசாரியா இருக்கிறவங்க, ஜோதிடராக இருக்கிறவங்க, கோயில்ல தர்மகர்த்தாவா இருக்கிறவங்க, கோயில்ல ரொம்ப இன்வால்வா தொண்டு செய்கின்றவர்களுடைய வீட்டில் திருமண பிரச்சனை என்பது திருமணம் சார்ந்த பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, ஏதோ ஒரு விதத்தில் வந்து விவாக பிரச்சனை, கல்யாணமே நடக்காத பிரச்சனை, இப்படியெல்லாம் இருக்கும். இதற்கு நாம் சாட்சாத் முருகப்பெருமானைத்தான் வந்து நம்ம பிடிக்கணும். அப்ப அந்த முருகப்பெருமானை நாம் பிடிக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த முருகப்பெருமானை பிடிக்கும்போது அந்த முருகப்பெருமான சண்முகரை பிடிக்கும்போது அந்த சண்முகர் வந்து என்ன சொன்னான்னா 6 முகம் கொண்டவர், 12 கைகளை கொண்டவர். அவருடைய படத்தை நம்ம அந்த வீட்டில் இருக்கிற கண்ணாடியில சைடில் மாட்டி அடிக்கடி பார்க்கும் போதும் அந்த கல்யாணமாக இந்த மாதிரி ஜோதிடர்கள் வீட்டில் திருமண பிரச்சனை இருக்கிறது, பொண்டாட்டி புருஷனுக்குள்ள ஒற்றுமை இல்லை, பொண்டாட்டி புருஷனை மதிப்பதில்லை, புருஷன் பொண்டாட்டி ஒரே வீட்டுக்குள்ள வந்து தனித்தனியா படுத்து கிடப்பாங்க. ராத்திரி வந்து என்ன சொன்ன, இவருக்கு ஒண்ணு செஞ்சாலும் அந்தம்மா என்னன்னு வந்து பார்க்காத, அந்தம்மாவுக்கு ஒண்ணு செஞ்சு இவர் என்ன பார்க்க மாட்டா. இப்படி அவல நிலைமைகள் நிறைய இருக்கிறது. அதனால இந்த முதிர் கன்னிகள், முதிர்ந்த வயதுடைய ஆண்கள் இந்த மாதிரி 6 முகம் கொண்ட சண்முகரையும் 12 கைகளுடைய சண்முகரின் படத்தையும் வந்து என்ன சொன்னான்னா வீட்டுல வச்சு கண்ணாடியில சைட்ல மாட்டி வந்து அடிக்கடி பார்ப்பதனாலும் தனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆக வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் என்ன செய்யணும்னா அந்த முருகப்பெருமானுடைய படத்தை ஒன்று லேமினேஷன் பண்ணி தலையணக்கடியில வச்சு படிங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா 181 நாளைக்குள், 181 நாளைக்குள் வந்து என்ன சொல்றான்னா வந்து இவர்களுக்கு கல்யாணம் நிச்சயமாயிரும். கல்யாணம் 181 நாளையில வந்து கல்யாணம் முடிந்துவிடும். அதற்கடுத்து 181 நாளைக்குள் குழந்தை பிறந்துரும். இது ஒரு சத்தியமான உண்மை. இதை பயன்படுத்தி பாருங்கள். அப்படி பயன்படுத்தி பார்க்கும்போது ஒரு பெரிய உங்களுடைய கர்மாக்கள் வந்து தீரும். ஏன்னா முருகப்பெருமான் வந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற தெய்வங்களை எல்லா தெய்வங்களை விட சிறப்பான தெய்வம் என்பதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு அற்புதமான தெய்வம். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி நீட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி பண்ணு பெண்கள் வந்து முதிர்கன்னிகளாக இருந்து தன்னுடைய அந்த கண்ணாடியில சீவும் போது ஒரு படத்தை சைடில் சொல்லி வச்சிருங்க. அதை பார்க்க பார்க்க இந்த கர்மா உங்க வீட்டில் வந்து குறி சொன்னது, கோடாங்கி அடிச்சது, அது சார்ந்த என்னென்ன விஷயங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த ஆன்மீக ரீதியிலிருந்து செய்த அந்த கர்மாக்கள் வந்து குறையும். உங்களுடைய படுக்கையில் தலையணைக்கு அடியில வந்து ஒரு சண்முகருடைய படத்தை வந்து என்ன சொன்னான்னா லேமினேஷன் பண்ணதை வச்சு நீங்கள் வச்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் சங்கடங்கள் தீர்ந்து நீங்கள் நல்லா கல்யாணம் ஆகி போயிருவீங்க. கல்யாணம் ஆகி போகும்போது எந்த சண்முகரை வைத்து கும்பிட்டீர்களோ அந்த சண்முகரை நீங்கள் உங்க வீட்டுக்கு கொண்டு போயிருங்க. பெண் பிள்ளைகள் கொண்டு போயிருங்க. அங்க வச்சு வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டு பூஜை ரூம்ல ஒரு சண்முகருடைய படத்தை 6 தலை 12 கைகளுடைய அந்த சண்முகருடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபட்டீர்கள் என்று சொன்னால் இந்த கர்மாவுக்கு வந்து தீர்வு ஏற்படும். ஆனால் இந்த மாதிரி கோவிலில் வந்து பூசாரிகளாகவும் ஆன்மீகவாதிகளாகவும் தர்மகர்த்தாவாகவும் குறி சொல்லி கோடாங்கி அடிப்பவர்களாகவும் இருப்பவர்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும் போது அங்கே தாலி செய்கின்ற போது 5 கிராமில் செய்ய சொல்லுங்கள் அல்லது 9 கிராமில் செய்ய சொல்லுங்கள். இது உங்களுடைய குழந்தைகளுடைய கல்யாண வாழ்க்கையை பாதிக்காது. பெரும்பாலான வீட்டில் வந்து என்ன சொல்றேன்னா தாலியை கலட்டித்தான் வைத்திருக்கிறார்கள் இந்த மாதிரி வீடுகளில். ஏன்னா இது ஒரு கர்ம காண்டம். அதனால இது ஒரு விதத்தில் இனிப்பு போன்ற விஷமே, இனிப்பு போன்ற விஷம்தான். கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயம் இத்தனையிலும் வந்து பங்கெடுத்து வந்து வரி வசூலிப்பவன். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கோவிலில் போய் வந்து வரி வசூலித்து அன்னதானம் போடுவன் பூரான் பாதிக்கப்பட்டே இருக்கிறான். இது அது கர்மா, அதை ஒன்றும் செய்ய முடியாது அந்த விதியை. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சண்முகருடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் இதற்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.